அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியம் மூட்டக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தகவல். நம்முடைய வீடுகளில் நம்ம அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு ஜீவனை பற்றி தான் பேச போகிறோம். பல்லி தாங்க. ஏன்னா எப்பயுமே வாயில்லாத ஜீவனுக்கு எப்பயுமே நமக்கு நடக்கக்கூடிய நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் முன்கூட்டியே தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இருக்குன்னு சொல்லிட்டு நம்முடைய முன்னோர்கள் பெரியவர்களுடைய ஒரு கருத்து. மனுஷங்க கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள், நம்மளுடைய கண்ணுக்கு சில விஷயங்கள் தெரியவே தெரியாது. ஆனால் நம்ம இந்த வாயில்லாத உயிரினத்துக்கு இந்த நாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ராத்திரி ஆனால் குலைச்சிட்டே இருக்கும். எதற்காக அப்படி குலைக்குது, நமக்கு சவுண்டு கொடுக்குதுன்னு நமக்கு தெரியவே தெரியாது. அப்போ பார்த்து நம்முடைய வீட்டுக்கு நம்முடைய அந்த வராண்டாலையாக இருக்கலாம், வேறு நம்ம கார் பார்க்கிங் அது மாதிரியான இடத்துல ஏதாவது பாம்புகள் இருக்கும், இல்லாட்டி கெட்ட அந்த ஜந்துக்கள் ஏதாவது இருக்கும். அதை பார்த்து நாய் வந்து இந்த ஒரு மாதிரி சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதை வச்சு நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இந்த வாயில்லாத உயிரினங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அறிவு, அந்த முன்கூட்டியே நமக்கு வரக்கூடிய அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி, அதை நம்ம நினச்சி பார்க்குறப்பே ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு சக்தி தான். ஏன்னா நம்முடைய நிறைய பேர் வீட்டில் நாய், பூனை, பசுமாடு, பறவைகள் இது எல்லாத்தையும் நிறைய பேர் வளர்க்குறாங்க. நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு தாங்க முடியாத துன்பம் நமக்கு வருது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த வாயில்லாத ஜீவன்கள் அதனுடைய உயிரை வந்து தான் வந்து விட்டுரும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்குது. இதை வந்து சொல்கிறதுக்கு வார்த்தைகள் கிடையாது. நம்முடைய பலருடைய வாழ்க்கையில் பலருடைய வீடுகளில் இது மாதிரி வாயிலா ஜீவன்கள் வளர்த்த வீட்டில் கண்டிப்பாக இந்த அனுபவம் கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா நமக்கு வரத்துக்கு முன்னாடியே அந்த ஜீவன் வந்து இறந்து போயிருக்கும். இதை நம்மளும் பார்த்துருக்கோம். ஏன்னா நமக்கும் அந்த ஜீவனுக்கும் உள்ள ஒரு பந்தம் அப்படி. அதே மாதிரி தாங்க நம்முடைய வீட்டில் சத்தமே போடாமல் அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய பல்லி நம்முடைய வாழ்க்கையில் நல்லது கெட்டதுகளை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி, சொல்லக்கூடிய சக்தி இந்த பல்லிக்கு இருக்குன்னு சொல்லிட்டு காலம் காலமாக நம்பப்படுது. நம்ம வீட்டில் இருக்க ஒரு பல்லியை வச்சே நம்ம வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நம்ம வீட்டில் குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கா, நம்முடைய முன்னோர்களுடைய அனுகிரகம் இருக்கா, நமக்கு நல்ல தெய்வத்துடைய சக்தி இருக்கா, அந்த பல்லியானது எதற்காக நமக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுதுன்னு சொல்லிட்டு அந்த அதனுடைய சவுண்டு, அந்த கவுளி சவுண்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சத்தம்னு, அப்படி நம்ம அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம். பலருடைய வீட்டில் வந்து இப்படி பல்லி நடமாட்டம் இருக்கும். ஆனால் சில வீட்டில் வந்து பல்லி வந்து இல்லவே இல்லை, நடமாட்டமே இல்லை, அதாவது பல்லி இருக்குது ஆனால் சத்தம் எழுப்ப மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா ஒரு வீட்டில் எப்பயுமே ஒரு பல்லி 1-2 பல்லியாச்சும் கண்டிப்பாக இருக்கணுமா. அப்படின்னா அந்த வீட்டில் வந்து எந்தவித ஒரு அமானுஷ சக்தி, ஒரு கெட்ட சக்தி, அதாவது ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன், ரொம்ப நம்ம வந்து அமானுஷ சக்தின்னு சொன்னப்போ ரொம்ப நம்ம பெரிய அளவில் நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு கெட்ட விஷயங்கள் அது மாதிரி நம்ம வீட்டில் அப்படி இருக்குது, நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குதுன்னு நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்கிற இடத்துல இந்த பல்லி வந்து என்றைக்குமே நடமாட்டம் இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. அப்படி உங்கள் வீட்டில் வந்து பல்லி இருக்குது அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு எக்காரணம் கொண்டும் அதை வந்து அடித்து துன்புறுத்துறது, அப்படி எடுத்து போட்டு கொல்றது அது மாதிரி பண்ணக்கூடாது.
நம்ம வந்து உணவுப் பொருட்களை விழுகாமல், இப்போ குழந்தைங்களா இருக்கிறாங்க, உணவுப் பொருட்கள் நம்ம விழுகாமல் நம்ம சுத்தபத்தமாக அடுப்படியில் நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா சாப்பாட்டெல்லாம் விழுந்துருச்சுன்னா அது பாய்சன் ஆயிரும். மற்றபடி இந்த பள்ளியை வந்து நம்ம தூக்கி போட்டு நம்ம ரொம்ப கொடுமைப்படுத்துறது அது மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஏன்னா பள்ளியுடைய ஒரு சத்தம்ங்கிறதே நமக்கு ஒரு கடவுளுடைய ஒரு மெசேஜ் நமக்கு சொல்கிற மாதிரி தான் அர்த்தம். குலதெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் நம்முடைய குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு நம்முடைய வீட்டில் வந்து பள்ளி இருக்குன்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அது எழுப்பக்கூடிய அந்த ஒலி இருக்குது பார்த்தீங்களா? நமக்கு ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம இப்போ ஏதாவது நம்ம ஒரு முக்கியமான விஷயங்கள் பேசிகிட்டு இருப்போம். நல்ல விஷயங்கள் பேசுவோம், கெட்ட விஷயங்கள் பேசுவோம். இல்லாட்டி ஒரு சில முடிவுகள் எடுக்க முடியாமல் குடும்பத்துக்குள்ளே ஏதாச்சும் முக்கியமான விஷயங்கள் டெசிஷன்ஸ் எடுக்கிறப்ப டக்குன்னு பார்த்தீங்கன்னா பள்ளி வந்து அப்படி சவுண்டு கொடுக்கும் வீட்டில். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய குலதெய்வங்கள் அந்த பள்ளி ரூபமாக இந்த நம்ம சொல்கிற விஷயத்துக்கு வந்து சரின்னு சொல்கிறாங்க. அப்படி ஆமோதிக்கிறதா நமக்கு இதை வந்து பாசிட்டிவ், நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு நிகழ்வாக எடுத்துக்கணும் பள்ளியுடைய ஒரு சவுண்டு. அதனால் நம்ம வந்து எப்பயுமே இந்த பள்ளியை வந்து நம்ம அடைத்து துன்புறுத்தக்கூடாது. நிறைய பேர் வீடுகளில் சாமி ரூமில் வந்து குறிப்பாக வந்து பள்ளி இருக்கும். இதற்கு என்ன அர்த்தம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்காங்க. ஏன்னா பள்ளி இது மாதிரி பூஜை அறையில் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த குலதெய்வத்துடைய அனுகிரகமும் நம்ம வணங்குகின்ற அந்த இறை அம்சம் நம்முடைய வீடுகளில் இருக்குன்னு அர்த்தம். நம்ம சாமி ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்கும், நம்முடைய கதவு கடுக்கில் இருக்கும், இது மாதிரிலாம் இருந்ததுன்னா எக்காரணம் கொண்டும் அந்த பூஜை அறையில் இருக்கக்கூடிய பள்ளியை நீங்கள் விரட்டாதீங்க. இந்த பள்ளிக்கு இறை சக்திகள், இறை அம்சங்கள் இருக்கிறதுனால தான் நமக்கு காஞ்சிபுரத்தில் வரதராஜ பெருமாள் அந்த சுவாமி கோவிலில் கர்ப்பகிரகத்தோட மேல் கூரையில் தங்கம் மற்றும் வெள்ளியில் பள்ளி உருவங்கள் இடம்பெற்றிருக்கு. அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கம் ரங்கநாதன் கோவிலிலையும் பள்ளி வந்து வணங்கப்பட்டிருக்கு. ஏன்னா பள்ளிக்கு வந்து அவ்வளோ ஒரு ஆன்மீக தொடர்புகள், நமக்கு இறை அம்சங்கள் இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெரிய விசேஷமான கோவிலே பள்ளிக்கான அந்த வழிபாடுகள், பூஜைகள் இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட அந்த பள்ளி நம்முடைய வீட்டுக்களை சில இடத்துல மட்டும் சத்தம் வந்தால் நம்ம குடும்பத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்தெந்த இடம்ங்கிறத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பள்ளி வந்து எல்லா இடத்துலையும் தான் போடுது. ஆனால் சில இடத்துல வந்து குறிப்பான நமக்கு அக்னி மூலை, அதாவது தென்கிழக்கு மூலை சொல்லுவாங்க. நம்முடைய அடுப்படி இருக்குது பார்த்தீங்களா? நிறைய பேர் வீடுகளில் கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா தென்கிழக்கு திசையில் தான் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அக்னி மூலையில் பள்ளி சத்தம் கேட்டுச்சுன்னா நிச்சயமாக நம்முடைய வீட்டில் ஏதாவது ஒரு கலவரம் ஏற்படுமா. அதே நேரம் நமக்கு வந்து அங்கே பள்ளி தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்குன்னா குடும்பத்தில் ஏதாச்சும் ஒரு கெட்ட செய்தியானது நம்முடைய வீடு தேடி வருங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் அந்த அக்னி மூலையிலேருந்து சவுண்டு வந்தால் மட்டும் நம்முடைய வீட்டில் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதே நேரம் வாஸ்துப்படி குபேர மூலை, அதாவது தென்மேற்கு திசை இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து பள்ளி இப்போ சத்தம் போடுது அப்படின்னா நம்முடைய வீட்டுக்கு கெஸ்ட்டு, அதாவது விருந்தினர்கள்லாம் வருவாங்க, நெருங்கிய உறவுகள் நமக்கு வருவாங்க. இதனால் குடும்பத்துக்கு பலவித நன்மைகள் ஏற்படும்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதே மாதிரி ராகு கிரக ஆதிக்கம் கொண்ட கிழக்கு திசையிலேருந்து இப்போ பள்ளி சத்தம் போடுது அப்படின்னாலும் அந்த ஒரு பள்ளி சத்தம் கொடுக்கறதும் அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. கெட்ட செய்திக்கான ஏதாச்சும் ஒரு அறிகுறியாக இருக்கும். இதே நேரம் வாயு மூலை, அதாவது வடக்கு திசையிலிருந்து பள்ளி சத்தம் போட்டுச்சுன்னா குடும்பத்துக்கான சுப செய்திகள், சுப நிகழ்ச்சிகள் இது எல்லாமே நடக்கும்.
இப்படிப்பட்ட பல்லி வந்து நிறைய பேர் வீட்டில் சத்தம் எழுப்புறதுக்கான நம்ம அறிகுறிகள் தான் சொன்னோம். ஆனால் நிறைய வீட்டில் பல்லி இருக்குது, ஆனால் சத்தமே வரல. சுவாமி ரூம்லையாக இருக்கட்டும், பீரோலையாக இருக்கட்டும், எல்லா இடமும் பல்லி பார்க்குறோம். ஆனால் பள்ளிக்கிட்டேருந்து ஒரு சத்தம், நாங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் பேசினா கூட அந்த கவுளி சத்தம், கவுளி அந்த இது எதுவுமே எங்களுக்கு எழுப்புறதே இல்லை அப்படின்னு நிறைய பேருக்கு இதற்கான காரணங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதற்கு வந்து இது மாதிரி சத்தம் எழுப்பலை அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து ஏதோ இந்த நம்முடைய அபசகனத்துடைய ஒரு அறிகுறி தான். இதற்கு ஒன்றும் கவலைப்பட வேணாம், வருத்தப்பட வேணாம். இதுக்கு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, எப்பயுமே வார வாரம் வெள்ளிக்கிழமையில் நம்முடைய குல தெய்வத்தை நினச்சி நம்ம வீட்டில் எப்பயுமே பூஜைகள் பண்ணுவோம். நம்ம சாம்பிராணி போடுற பழக்கங்கள் இருக்கும். அப்படி சாம்பிராணி போடுறப்ப அந்த சாம்பிராணி மேலே இந்த பால் சாம்பிராணின்னு சொல்லிட்டு இந்த எல்லா கடையிலையும் கிடைக்கும். அந்த பால் சாம்பிராணியோடைய அந்த இதை வந்து நீங்கள் மேலாப்பில் போட்டிங்கன்னா அந்த புகை வந்து உங்கள் வீடு ஃபுல்லாக நீங்கள் காமிச்சு பாருங்கள். இது மாதிரி 5 வார வெள்ளிக்கிழமையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த பால் சாம்பிராணி போட்டு எல்லா மூலை முடுக்குகள் எல்லா இடமும் வீட்டுக்குள்ளே நீங்கள் காமிச்சிட்டு வர வர நம்முடைய வீட்டில் நல்லபடியான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஆரம்பிக்கும். குலதெய்வத்துடைய ஆசீர்வாதமானது நம்ம வீட்டுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய அந்த நல்லது முடிவு தப்பா சரியா அப்படின்னு ஒரு யோசிச்சுட்டு இருக்கப்ப கண்டிப்பாக நமக்கே தெரியாமல் நம்முடைய வீட்டுகளில் இருக்கக்கூடிய பள்ளியானது நமக்கு அந்த சத்தம், கவுளி சத்தமானது நம்ம கேட்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது பள்ளி இப்படி கவுளி சவுண்டு கேட்குறதே நமக்கான ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, குடும்பத்துக்கான ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான். அதனால் தொடர்ந்து ஒரு 5 வெள்ளிக்கிழமை இதே மாதிரி சாம்பிராணி தூபம் நீங்கள் போடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வீட்டில் பள்ளி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த பள்ளி வந்து சத்தம் போடும். ஏன்னா நம்ம குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிச்சுன்னு அர்த்தம். அதனால் பள்ளியும் நம்ம வீட்டில் நடமாடக்கூடிய ஒரு தெய்வம் தான். அதனால் நிச்சயமாக இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குடும்பத்துக்கு என்றைக்குமே நல்லதாங்க நடக்கும். இந்த ஒரு பதிவானது நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.